Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், பவன் ஷெராவத் தான். எஸ், உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். இது சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு வேறு நிறைய பேர் சொன்னீங்க. 5 days to go. Yeah right. Pawan Sehrawat ரீசெண்டாக ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு. கேப்டன் ஸ்பீக்ஸ்னு ஒரு புது செக்மெண்ட் நாங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Throughout the tournament captain speaks வரும், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இல்லாமல். இப்போ இது பவன் ஷெராவத் என்ன சொன்னார்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஹை எக்ஸ்பெக்டேஷன், எல்லாருமே இப்போ ஃபேவரட் டேக் வேறு குத்திட்டாங்க தமிழ் தலைவாஸ்க்கு. இவங்க தான் கப் வின்னர்ன்ற அளவுக்கு எல்லாமே பேசுகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் மற்ற டீம்ஸும் அதே ஒரு ஆடட் ப்ரெஷர் தான். பார்ப்போம். அண்ட் பவன் ஷெராவத் ரைட் டெசிஷன், அவர் தான் captain. And big big responsibility on his shoulder. Our இன்ஜுரிலேருந்து வேறு ரிட்டர்ன் வந்திருக்காரு. கடந்த 2-3 சீசனாகவே ஃபுல் 22 மேட்சஸ் விளையாடல. Lead from the front, ஃப்ரண்ட்லேருந்து அவர் தான் லீட் பண்ண, ஏன்னா அவர் தான் கேப்டன். அப்வியஸ்லி பெரிய சப்போர்ட்டு, பெரிய ஸ்ட்ரென்த் அவருக்கு வந்து அர்ஜுன் தேஷ்வால். ஏன்னா வைஸ் கேப்டன் கூட வேறு இருப்பார். பர்ஃபார்மர் வைஸ் நான் சொல்லணும், லாஸ்ட் 3 சீசனாகவே 200 ப்ளஸ் பாயிண்ட் எடுத்த ஒரே ஆள் அவர் தான். அண்ட் அது ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸு. ரைடு தான் எப்போதுமே நமக்கு தலைவலி கொடுத்தது கடந்த 2 சீசனாக. ஏன்னா போன சீசன் செமிஃபைனல் வரைக்கும் தமிழ் தலைவாஸ் தான் பெஸ்ட் டிஃபெண்டிங் டீம் சொன்னாங்க. இவ்வளோக்கு சாகர் இல்லை இல்லை ஆச்சா. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் சாகர், சாஹில் குலியா, அபிஷேக், மோஹித் இதில் 3 பேர் நவுத்துட்டாங்க. சாகர் மட்டும் தான் இருக்கார், புதுசாக வந்திருக்காங்க. நிறைய மாற்றங்கள் இருக்கும். பவனும் ஒரு ரெக்கார்டு இருக்குது, இப்போ is nearing record. But அதுக்காக அவர் விளையாட மாட்டார். இருந்தாலும் சொல்ல வேண்டிய என் கடமை சொல்லிடுறேன். 1318 ரைட் பாயிண்ட் எடுத்திருக்காரு இது வரைக்கும். இன்னும் 182 பாயிண்ட் எடுத்தாருன்னா 1500 milestone. It's big milestone, 1500 point. இதுக்கு முன்னாடி யார் எடுத்திருக்கான்னு கேட்பீங்க. மணிந்தர் சிங் செகண்டு, 1528 பாயிண்ட்டு, 188 மேட்ச் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆப்வியஸ்லி ஏன்னா டுப்கி கிங் 1801 பாயிண்ட் எடுத்து ரிட்டர்ன் ஆகிட்டார், 190 மேட்ச் என்னமோ. இது Pawan Sehrawat. And he will definitely reach இந்த சீசன் கண்டிப்பாக அந்த டார்கெட் ரீச் பண்ணுவார். ஏன்னா 18 மேட்ச்சு அவ்வளோ 180 50 தானே வேணும். அண்ட் குட் ஸ்டார்ட், ஃபர்ஸ்ட் மேட்சே தெலுங்கு டைட்டன்ஸுக்கு good start off the race. நல்லா ஸ்டார்ட் பண்ணாலே off the race is one. So first match very crucial. சரி, இவர் என்ன சொன்னார் பார்ப்போம். ஹிந்தியில் என்ன சொன்னார்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுறார் தமிழில். சொன்னார், बहुत बहुत अच्छा ट्रेनिंग चल रही है, दोनों टाइम तीनों टाइम एक्साइटेड है, इतने दिन ट्रेनिंग करने के बाद मैट में दिखाना पड़ेगा हमारा स्किल. அதாவது நம்ம நல்லா ட்ரைனிங்லாம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் ட்ரைனிங்லாம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. 2 டைம் சம்டைம் 3 டைம்ஸ்லாம் டெய்லி நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா இவ்வளோ நாள் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், இனிமேல் தான் மேட்டில் காட்டணும் அதோட ஸ்கில் லெவல்லாம் எங்களுது அப்படின்னாரு. அப்புறம் லாஸ்ட் டைம் खेल नहीं पाया था tamilthalaivas के लिए PKL 9 में हाई प्राइस में लिए थे मुझे, लेकिन खेल नहीं पाया, अफसोस है, लेकिन अभी वापस चांस मिला है, टीम ने मुझे फिर से ली है அப்படின்னாரு. அதாவது லாஸ்ட் டைம் வந்து என்னால் ஃபுல்லாக விளையாடவே முடியல PKL 9ல். உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு மேட்ச்சில் இன்ஜுரி ஆகிட்டேன், ஹை ப்ரைஸில் வேறு என்ன எடுத்தாங்க, என்னால் விளையாட முடியல. திருப்பி என்னை வாபஸ் எடுத்திருக்காங்க, திரும்பி வந்திருக்கேன் இந்த டீமில், சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. அண்ட் அப்புறம் சொன்னார், शायद उस बार वो काम जो नहीं कर पाया, इस बार डेफिनेटली हम सब मिलके उस काम को पूरा करेंगे. அதாவது போன டைம் என்னால் ஒரு வேலை பாதியை விட்டு போனேன் இல்லையா, அது अधूरा काम रहेगा, எந்த மிஷன் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல போன டைம், அதை PKL 9ல் இந்த வாட்டி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த மிஷனை கம்ப்ளீட் பண்ணுவோன்னு. அதான் என்ன புறக்கரைங்கன்னா டைட்டில் தான் சொல்கிறார் அவர். ஸோ சப் மில்கே, அதுவும் எல்லோரும் சேர்ந்துன்னு, நான் தான் எல்லாம் அப்படின்னு நம்ம எல்லோரும் சேர்ந்து ஆஸ் அ கேப்டனாக பேசினார். அப்புறம் இப்போ பாம்பே போயிட்டு ஷூட்டிங் இருந்தப்போ அங்கே ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, பவன் பாய் 29th को आपका पहला मैच है, आपको ப்ரெஷர் ஃபீல் नहीं हो रहा அப்படின்னு கேட்டாங்க. அதாவது 29ஆம் தேதி உங்களோட ஃபஸ்ட்டு மேட்ச் தெலுங்கு டைட்டன்ஸ் கூட உங்களுக்கு ப்ரெஷரே இல்லையா அப்படின்னாரு. ப்ரெஷர் what pressure அப்படின்னு ஸ்டைலாக கூலாக சொன்னார் MS Dhoni மாதிரி. நல்லா இருந்தது. ஸோ எல்லாமே நல்ல மூடில் இருக்காங்க, மைண்ட் செட் நல்லா கிளியராக இருக்குது, clear thought, clear vision, nice coach, nice assistant coach, nice environment, ambience, கேட்டதெல்லாம் கொடுத்துருக்காங்க ஃப்ரான்ச்சைசி ஓனர்ஸ். அண்ட் இப்போ பர்ஃபார்மன்ஸ் இவங்க கையில் தான் இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களை மாதிரி நான் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய வீடியோ போகிறேன், எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். இன்னும் நிறையா இருக்குது. சுனில் இவரெல்லாம் அஸ்லாம் தான் இன்டர்வியூ, ஆஷு மாலிக் இன்டர்வியூலாம் போனான்னா கேளுங்க. எனக்கு தெரியாது, எங்கேயாவது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி சொல்லுங்கள் சார், அங்கே ஒரு வீடியோ இருக்குது, இங்கே ஒரு வீடியோ இருக்குன்னு. நான் பார்த்துட்டு உங்களுக்காக ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். அப்புறம் 10,000 பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.